தயவுசெய்து சாப்பிடும் போது பேசாதீங்க. டிவி பார்த்துக்கிட்டு தயவுசெய்து சாப்பிடாதீங்க. வாட்ஸ்அப் பார்த்துட்டு நிறைய பேர் சாப்பிட்டு அழிஞ்சு போயிடுறாங்க. நம்மளாவது ஒரு 100 வருஷம் வாழ்வோமே, கொரோனால ஜெயிச்சிட்டோமே, எவ்வளோ பெரிய சாம்பியன் இல்லை, நம்ம தொடர்ந்து ஜெயிப்போமே. அந்த வாட்ஸ்அப்ல ஓடிக்கிட்டே இருக்குது, நீங்க பாட்டு லபக்கு லபக்குன்னு இது என்ன உள்ள போகுதுன்னு கூட தெரியாம போனா, உள்ள டயஃப்ரம்னு ஒருத்தன் இருக்கான். அது வாழ வைக்கிறதுக்காக கடவுள் வச்சது டயஃப்ரம். கீழே இருக்கிற ட்ரங்கையும் அந்த லங்ஸையும் பிரிக்கிற ஒரு பார்டர், இது பார்டர் செக்யூரிட்டி. நீங்க சாப்பிட்ற உணவு டக்குன்னு பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு, முந்தா நாள் பார்க்குறேன், ட்ரெயின்ல போயிட்டு இருக்கிறேன், உட்காந்துட்டு அவர் பாண்டு சாப்பிட்றாரு, நல்ல ஆள், படிச்சவரா இருக்காரு, நல்லா இருக்காரு. ஆனா போனை வச்சுக்கிட்டு பேசுறாரு, ஏதோ சாப்பிட்டா இருக்காரு. ஏறிச்சு பறக்க பறக்க ஏறி தும்னா பாருங்க மனுஷன், இரும்பி கீருங்க அப்படி இப்படின்னு போட்டு பின்னாடி போய் இறுக்கி கட்டி பிடிச்சோன்னு இந்த டயஃப்ரம் ஒரு குத்து குத்தி எடுத்த உடனே அப்படி வந்துச்சு வெளியில. Thank பண்ணாரு. இது எப்படி தெரியும் அந்த டெக்னாலஜி? அதுக்கு தான் ஒரு மருத்துவன் நண்பனா இருக்கணும். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நண்பனா இருக்கணும் ஒரு மருத்துவர். ஏன்னா அவர் தான் 5 வருஷம் 10 வருஷம் படிச்சவர் இந்த உடலை பத்தி. நமக்கு இன்னும் லிவர் எங்க இருக்குன்னு தெரியாது, கல்லீரல் எங்க இருக்கு. இப்ப நான் கேட்டேன்னு வச்சுங்களேன், கண்டத்தை கை வைப்பீங்க. எங்க யாராவது ஒருத்தர் லிவர் எங்க இருக்குன்னு காட்டுங்க பார்க்கலாம். ஆனா பாருங்க, 4 பேர் உட்காந்து டிவியில பேசுவாங்க, என்னை பத்தி உனக்கு தெரியாது, உன்னை பத்தி எனக்கு தெரியும். என்ன தெரியும் உங்களுக்கு? ஸ்ப்ளீன் எங்க இருக்குன்னு தெரியாது, சிறுகுடல் என்ன வேலை பண்ணுன்னு தெரியாது, டியோடின் எங்க இருக்கு, எதுவுமே தெரியாது நம்மளுக்கு. தெரிஞ்சவர் அவர் மட்டும்தான். அதனால மருத்துவர்களை நம்ம கடவுளா பார்க்குறோம்.